சென்னை விருகம்பாக்கத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகிகளுக்கும் புரட்சி பாரதம் கட்சி நிர்வாகிகளுக்கும் இடையே மோதல் ஏற்பட்டதால் பரபரப்பான சூழல் நிலவி வருகிறது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த நிர்வாகி ஆதவன் என்பவர் விருகம்பாக்கம் பகுதியில் தனது இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்த போது புரட்சி பாரதம் கட்சியின் சார்பில் வைக்கப்பட்ட பேனர் மீது மோதியுள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த புரட்சி பாரதம் கட்சியை சேர்ந்தவர்கள் ஆதவனிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார்கள். இந்த வாக்குவாதம் முற்றிய நிலையில் இரு தரப்பினரும் ஆட்களை கூட்டி வந்து மோதலில் ஈடுபட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த மோதலில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தரப்பில் 3 பெண்களும் புரட்சி பாரதம் தரப்பில் 4 பேரும் காயமடைந்த நிலையில் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். இரு தரப்பினரும் அளித்த புகாரின் அடிப்படையில் விருகம்பாக்கம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருவதாக தகவல் வெளியாகி சென்னையில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது.